இதுதான் ஆன்மீகம் துவக்கம். இன்னொரு பக்கம் பணம், ஆசை, மனசு, தேவை, இதுதான் நம்மளை இழுக்குது புற வாழ்க்கை. இந்த ரெண்டு வாழ்க்கைக்குள்ள நீ எதுக்குள்ள வரணும்னு நினைக்கிறியோ அதை நீ தான் பிரிக்கணும். நான் உனக்கு பிரித்து கொடுத்தா உன் கர்ம வாசனையை பொறுத்து பிரித்து கொடுப்பேன். நீ வந்து இப்போ இந்த மனிதனை வந்து சன்னியாசி ஆகணும்னாரு. உனக்கு சன்னியாசி ஆகிறதுக்கான யோகம் கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு குழந்தை பிறக்கும், உன் குழந்தைய நான் பார்ப்பேன். இவரும் சன்னியாசி ஆகணுன்றாரு, நானும் நீ சன்னியாசி ஆக முடியாதுன்னு சொல்கிறேன். இந்த சன்னியாசி ஆக முடியாதுங்கிறதுக்கு நான் கண்ணை மூடிக்கிட்டு தவமாக இருந்தேன். அவர் சொன்ன அடுத்த செகண்ட் நம்ம கொடுக்குறோம், நீ சன்னியாசி ஆக முடியாது. அப்போ ஒரு குரு என்பவன் ஒருத்தன் கேள்வி கேட்டானா, ஒரு நான் கண்ணை மூடி தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தியானம் பண்ணி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவனுக்கு பேர் குரு கிடையாது. ஸ்பாட்ல பதில் கொடுக்கணும். அவன்தான் பிறவியிலேயே சித்தன், ஞானி, யோகி. பொறு நான் இன்னைக்கு உட்காந்து பூஜையில் உட்காந்து எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்றவன் வந்து அவன் சித்தருக்கு அருகதையே இல்லை. காலத்தை கணித்து கொண்டே இருக்க முடியாது. இப்போ உங்களை பார்க்குறேன்னா உங்களுடைய முக்காலம் எப்படி இருக்குன்றத ஃபைனல் பண்ணி முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறவன் தான் சித்தன். உங்களுடைய அஞ்ஞானமான கேள்விகள் வந்து வரும். அது வரும்ன்றது சித்தனுக்கும் தெரியும். என்னைக்கு தேதியில என்ன கேள்வி கேட்பாருன்றதும் தெரியும். ஆனால் அந்த கேள்வியை கேட்குறப்ப விட கொடுத்தா தான் அதுக்கு விஷயம். கேட்கறதுக்கு முன்னாடியே விடையை கொடுத்தாச்சுன்னா மெய் மறந்து போய் ஒன்று ஆழ்ந்து உட்காந்துடலாம், இல்லை பெரிய கவலைக்கு ஆட்கொள்ளலாம். அப்போ உங்களை கவலைப்படுத்தியாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் திசை திருப்பி நீங்கள் போயிடுவீங்க. அதுக்கு காரணம் குருவாயிருவான். உரிய நேரத்தில் கேள்வி கேட்டு வரும் பொழுது உட்கார், பதட்டப்படாத, அது அப்படிதான் நடக்கும். வழிமுறைப்படுத்தி வகுத்து கூட்டிட்டு போறவனுக்கு பேர் தான் சித்தன், ஞானி, யோகி. அதனால அறிவுபூர்வமாக, உணர்வு பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக பேசுறதெல்லாம் அது வேற. ஆழ்ந்த நிலையில நம்ம அறியாத ரகசியங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளுகிறவாறு உள்ளம் ஆனந்தப்படுகிறவாறு சொல்லக்கூடியதெல்லாம் சித்தன். சித்தனுக்கு உடல் மீது கவலை இருக்காது.
இந்த உடல் என்றோ ஒரு நாள் அழிய போகிறது, அவனுக்கு திட்டவட்டமாக தெரியும். இந்த உடல் அழியாம ஆனந்தத்தோட இருக்கணும்னு சந்தோஷப்பட்டு இருக்கணும்னு தானே ஒருத்தன் வந்து ஒரு கேள்வியை கேட்குறான். நான் வீடு வாங்குவேனா, சுகமாக இருப்பேனா, பைக் வாங்குவேனா, பங்களா கட்டுவேனான்னு வர்றான். இதை அடையாமல் பேரின்ப நிலையை அடைய வேண்டியது அவசியம் என்று வரக்கூடியவன் குருவே சரணம். வேற கேள்விக்கு வேலையே இல்லை. சம்பாதிப்பனா அதெல்லாம் கேட்க மாட்டான். குருவின் திருவடி சரணம். குருவின் திருவடி சரணம் என்றாலே அவன் ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தகுதியை வெளிப்படுத்துகிறான். ஆத்ம ஞானம் பெறுவதற்கான தகுதியை வெளிப்படுத்துகிறான். வெளிப்படுத்தக்கூடிய அந்த தகுதியை உள்ளே வாங்கி கொண்டவன் அவனுக்கு ஆத்ம ஞானத்திற்கான வழிமுறைகளை வகுத்து வளர வைப்பதற்கான தீட்சையை அருள் வாளிக்கிறான். அவன் சித்தன். அப்ப சித்தனை கொண்டு போய் ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துறவனோட